வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த திரு இள புகழேந்தி அவர்களை சந்தித்து பேச போகிறோம். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், நீங்க நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பாத்தீங்கன்னா அவர் பேசுறாரு. இப்ப நேரடியா அவர் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை தாக்குறாரு. என்னன்னா, வெறும் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி வந்து வாக்குறுதிகள் கொடுக்கலாம், இந்த தேர்தலுக்காக பத்து வாக்குறுதிகள் கொடுக்கிறாரு அப்படின்னு அமித்ஷா சொல்றாரு. நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, வெறும் இருபத்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிடக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவாலை எதற்காக கைது செய்கிறீர்கள்? எதற்காக அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? எதற்காக அவருக்கு பதிலளிக்கிறீர்கள் என்பதெல்லாம் நமக்கு உள்ளுக்குள் கேள்விகளாக எழுகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க? அமித்ஷா பயந்து விட்டாரா? எந்த அடிப்படையில இதெல்லாம் சொல்றாரு?
நான் எப்படி பார்க்கிறேன்னா, நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்கறது அமைச்சர் Amit Shah, Prime Minister Mister Narendra Modi and others. அந்த ஆளும் கட்சி என்ன சொல்லி மக்களை சந்திக்கணும்? நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், பத்து வருஷமா எங்க ஆட்சியில் இதெல்லாம் வந்தது, ஏன் எங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு ஓட்டு போட்டா எங்க தேர்தல் அறிக்கையில நாங்க இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம், எங்க தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறத நாங்க செய்ய போறோம், அதுக்கு ஓட்டு போடுங்க. இவர்கள் எதிர்கட்சியில இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படின்னு ஏதாவது விமர்சனம் செய்யலாமே தவிர, தனிநபர் விமர்சனம் செய்வதையே வைத்து கொண்டு நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இந்தியா முழுவதும் சுத்தி வராங்க. அவர்கள் வருகின்ற அந்த காரணத்தால் நம்ம சொல்றோம், இப்ப அமித்ஷா வந்து ஒரு உள்துறை அமைச்சர் தானே, உனக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்கு, எவ்வளவு நியாயங்கள். இப்ப டெல்லி பட்டணத்துல இருக்கிற காவல்துறை யாரு உடைய உத்தரவுக்கு வரும்? இவங்க உத்தரவு தான், மிஸ்டர் அமித்ஷா உத்தரவு தான், கெஜ்ரிவால் கிடையாது. அந்த கெஜ்ரிவால சாதாரணமா இருபத்தி ரெண்டு தொகுதின்னு பேசுறாரு. நாம சொல்றோம், பஞ்சாப்ல யாரு ஆட்சியில் இருக்கிறது? பஞ்சாப் கவர்மெண்டே வந்து ஆம் ஆத்மி அவங்க கூட்டணி கட்சிகள் தானே எல்லாம் கைப்பற்றினாங்க. ஆக ஒரு மாநிலத்திற்கு இந்த மாநிலத்திலும் இருக்காங்கல்ல. இப்ப அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய அமித்ஷா இவரெல்லாம் ஒரு ஆளு அவரெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசுறது வந்து ஒண்ணு நல்லா தெரியுது. இப்போ நரேந்திர மோடியினுடைய அலுவலகத்தில் வேலை செய்து கொண்டிருந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், அந்த ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்ல ரிட்டையர் ஆனாங்கல்ல, ரிட்டையர்ட் ஆனவர்களை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழு ஒண்ணு போட்டு இந்தியா முழுக்க அனுப்புனாங்க. அவங்க ஒரு ஸ்டேட்டஸ் ஒண்ணு கொடுத்தாங்க. அவங்க என்ன கொடுத்தாங்க கருத்து கணிப்புல, உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மிக எதிர்பார்த்த மாநிலங்கள்லயே பிஜேபிக்கு பவர் குறையுது, அதனால ரொம்ப கஷ்டம்னு ஒண்ணு கொடுத்துட்டாங்க. அது வந்ததற்கு பிறகும், இந்த மூணு கட்ட தேர்தல் முடிஞ்சதற்கு பிறகும் நரேந்திர மோடிக்கு சுத்தமா முடிஞ்சு போச்சு, அமித்ஷாவுக்கும் அந்த அலட்சியம் வந்துடுச்சு. அதனால எதையாவது பேசலாம், எதையாவது செய்யலாம் என்று அவர்கள் குழப்பம் பண்றாங்களே தவிர டெல்லியில ஒரு இடத்துல கூட பிஜேபிக்கு வேலை கிடையாது.
டெல்லியில இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் வெறுத்து ஒதுக்குறாங்க. ஒரு வருஷம் டெல்லியை முற்றுகையிட்ட விவசாயிகளின் போராட்டத்தை கூட திரும்பி பார்க்காத நரேந்திர மோடி கவர்மெண்டான்னு எல்லா மக்களும் கேட்கிறாங்க. ஆக எல்லா விஷயத்திலேயும் இவர்கள் பின்னடைவு பெற்றதால் தேவையில்லாததை தேர்தலுக்கு பேசுறாங்க என்பதுதான் நம்ம கருத்து.
சரி, நீங்க பாத்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை குறிவைக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு நடந்திருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆம் ஆத்மி கட்சியின் எம்பி சுவாதி மலிவால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லி அவருடைய உதவியாளர் என்னை வந்து என்னிடம் தவறாக நடந்து கொண்டார், தாக்கினார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவங்க டெல்லி போலீஸ்க்கு போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு அது வந்து ரொம்ப பரபரப்பா இருக்கு. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா, டெல்லியில் மருத்துவமனை, விமான நிலையம் உட்பட சில இட இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் பேசியதை திசை திருப்புவதாக திசை திருப்புவதற்காக இதெல்லாம் நடக்கிறதா அப்படின்றது நமக்கு ஒரு கேள்வி வருது. இந்த எம்பி பாத்தீங்கன்னா இவங்க தேர்தல் பிரச்சாரத்திற்கே வராம சில நாட்களா வந்து டிமிக்கி கொடுத்துட்டாங்க. எங்க போனீங்க அப்படின்னு கேட்டா நான் அமெரிக்காவுக்கு என்னுடைய பெற்றோரை பார்க்க போயிருந்தேன்னு சொல்றாங்க. வந்து இப்படி ஒரு புகாரை கொடுக்குறாங்க. இதெல்லாம் சேர்த்து நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன நடக்குது கெஜ்ரிவால் சுத்தி?
எப்படி பார்க்கிறோம் என்றால், இப்படிப்பட்ட வேலைகளை தேர்தல் நேரத்துல செய்யறாங்கன்னா பிளான் பண்ணி செய்யறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப ஒரு பொதுவா இருக்கிற நேரத்துல இது மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, உடனே போலீஸ் விசாரிக்கணும், அரெஸ்ட் பண்றது அது வேறு. ஆனா எலெக்ஷன் நெருக்கத்துல இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் உடனே ஓட்டு, அந்த மாதிரி தேர்தல் நேரத்துல ஒருத்தவங்க போய் கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுத்தாங்க ஒரு ஆள் மேல, ஏற்கனவே நல்லா இருந்தவங்க இப்ப திடீர்னு இந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொடுக்குறாங்கன்னா ஒரு பிளான், ஒரு கான்ஸ்பிரசி, ஒரு சதி திட்டம். இந்த சதி திட்டத்துல யார் யார் இருக்கிறாங்க அப்படின்ற டவுட் தான் நமக்கு இருக்கு. அது பின்னால வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா பிஜேபிக்கு இதே வேலை. இப்ப திடீர்னு நம்ம கோயம்புத்தூர்ல என்ன பண்ணாங்க, ஒரு போன் போலீஸுக்கு, அங்க வெடிகுண்டு வச்சிருக்கோம், இங்க வெடிக்க போகுது, இங்க குண்டு வெடிக்க போகுதுன்னு ஒரு போன் கால் வந்தது. அதுக்கு பிறகு அந்த போன் காலெல்லாம் வாட்ச் பண்ணி யாருன்னு போய் பார்த்தோம்னா சம்பந்தமே இல்லாத ஒரு நபர் என்று நினைத்து கொண்டிருந்தவன் அவன் பிஜேபி ஆர் எஸ் எஸ் உடைய தொடர்பில் இருக்கிறவன் மாட்டினான். எதுக்காக இதை சொல்றோம்னா, டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு, டெல்லி பட்டினம் வந்து ஹெட் குவார்டரா இருக்கு, கேபிட்டல், அங்க பிஜேபி செய்யற வேலை எல்லாமே இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ். ஏன்னா இப்ப பாலியல் விஷயங்களாக அங்க ஏற்கனவே மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டங்கள், மல்யுத்த வீராங்கனைகளுடைய போராட்டங்கள்ல சாட்சி எல்லாம் எவ்வளவு வேதனைப்பட்டாங்க. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்த நரேந்திர மோடி கவர்மெண்ட், இந்த கவர்மெண்ட் இப்போ ஒரு பாலியல் கம்ப்ளைண்ட்டை கொடுக்க வைக்குது. கொடுக்க வச்சு கெஜ்ரிவால் இப்பதான் வெளியில வந்திருக்காரு இல்லையா? அவரை தேர்தல் நேரத்துல பிளான் பண்ணி உள்ள தூக்கி போட்டதே நீ பயந்துட்ட.
ஏன் சாதாரணமா எப்பயோ அரெஸ்ட் பண்ணிருக்கலாம், ஏதோ பண்ணிருக்கலாம். ஆனால் தேர்தல் எலெக்ஷன் டயத்துல பண்ணிருக்கேன்னா நீ பயந்துதான் கெஜ்ரிவால் தூக்கி உள்ள போட்ட. இப்போ கோர்ட் வந்து
ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு ஒரு சின்ன குறுக்கீடு அதுக்கும் வந்து அமித்ஷா பதில் சொல்லியிருக்காரு. நாங்க இவரை எப்பவோ கைது செய்யறதுக்கு வந்து இவர் மேல வந்து குற்றச்சாட்டுகள் இருந்தது, ஆனா அவர் ஒத்துழைக்கல, இல்லை என்றால் ஓராண்டுக்கு முன்பே கெஜ்ரிவாலை வந்து கைது செய்திருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விளக்கத்தை கொடுக்கிறாரு. ஏதோ கெஜ்ரிவால் வந்து கைது செய்ய முடியாத அளவுக்கு அங்கும் இங்கும் தப்பித்து ஓடியது போல ஒரு கதையை சொல்றாரு. அதையும் நான் சேர்த்து இதுல சேர்த்துக்கிறேன் அந்த பாயிண்ட்.
அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆளை வந்து நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா? ஒரு மினிஸ்டரு, ஒரு கவர்மெண்ட், ஒரு டிபார்ட்மெண்ட்டை கையில வச்சுக்கிட்டு உத்தரவு போடக்கூடிய ஒரு அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு கெஜ்ரிவால் ஒத்துழைப்பு, என்னை கைது பண்ணீங்க, நான் வந்து நிப்பேன், என்னை புடிச்சிட்டு போங்கன்னு தான் ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்களா? என் மேல பொய் புகார் கொடுத்துருக்கான், என் மேல தவறான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், கோர்ட்டுக்கு நான் வந்து சொல்றேன், முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணிப்பாரு. இப்ப நம்ம ராகுல் கொடுத்தாரு. இந்த அமித்ஷாவும் இந்த நரேந்திர மோடி எங்க போனாங்க? ராகுல் அழகா என்ன பண்ணாரு? எங்களுக்கு கட்டுக்கட்டா பணம் வருது, ஆமா அதானி கிட்ட அம்பானி கிட்ட இருந்து வருதுன்னு சொன்னியே, உனக்கு தான் இந்த மாதிரியான வேன்லயும் மற்றதுலயும் வர்றதெல்லாம் உனக்கு தான் பழக்கமா இருக்கலாம். இப்ப கூட ஒண்ணும் கிடையாது. சிபிஐ என்கொயரி இம்மிடியட்டா போடுங்க. சிபிஐ போட்டு அதை கரெக்டா கிளியர் பண்ணு, எனக்கு எவ்வளவு வந்தது, அவன் எவ்வளவு கொடுத்தான்னு. ஆக கருப்பு பணம் கட்டுக்கட்டாக அதானி கிட்டையும் அந்த அம்பானி கிட்டையும் இருக்கு என்பதை ஒரு பிரைம் மினிஸ்டரே ஓப்பன் டாக் பண்றாரு. அதை நம்ம முதல்ல இதுல இருந்து வெளிப்படையா தெரிஞ்சுக்கணும். எந்த அளவிற்கு இவர்கள் போயிருக்காங்க பாருங்க. அவங்க கிட்ட இருக்குன்னு தெரியுமா? அவர்கள் எடுத்து வந்து ராகுல்கிட்ட கொடுக்குறாங்க. ராகுல் சொன்னார், பார், நீ முன்னால் வந்து எவ்வளவு இந்த மாதிரி மக்களிடம் திருடிய பணம் போயிருக்கோ அதை நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே கைப்பற்றி மக்களுக்கு நல்லது செய்வோம். இப்ப நீ சிபிஐ என்கொயரி அனுப்பு, அமலாக்கத்துறை அனுப்புன்னு கேட்டார். அந்த மாதிரி தெளிவாக எதிர்கட்சிகள் இருக்க தலைவர்கள் கேட்கிற பொழுது நடவடிக்கை எடுக்கல. இப்ப கெஜ்ரிவால் வந்து இது மாதிரி தப்பு பண்ணிருக்காருன்னு எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கேஸ ஃபைல் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு விசாரணைக்கு போய் கூட்டு வர போறாங்க. அதுல என்ன இருக்கு? ஆக எல்லா விஷயத்திலையுமே நடந்து கொண்டிருக்கிற நடைமுறை சட்ட முறைகள் கூட தெரியாம மோடியும் அமித்ஷாவும் அவங்க விருப்பத்துக்கு இப்ப என்ன நம்ம சொல்லலாம், தப்பிச்சு போலாம், இவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, அவங்க கிட்ட இருந்து வேற ஒரு கேள்விக்கு என்ன போலாம், இப்படின்னு இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்களே தவிர அறிவுபூர்வமாகவோ நாட்டு நலனிலோ அக்கறையோடு பேசுறதா தெரியல.
சரி, இப்ப இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு பிரதமர் மோடியை பாத்தீங்கன்னா பஞ்சாப்ல குருத்வாராக்கு போயிருக்கிறாரு. காவி கலர் டர்பன் போட்டுக்கிட்டு இன்னைக்கு அவர்களுக்கெல்லாம் உணவு பரிமாறி இருக்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது, அது ஊழல் அப்படின்றாரு. உங்களையும் சேர்த்துதான் சொல்றாரு, திமுகவையும் சேர்த்துதான் சொல்றாரு. அதற்கு என்ன பதில் சொல்றீங்க? அதாவது தொடர்ந்து அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இதுதான், அதை எப்படி பாக்குறீங்க?
எப்படி பாக்குறோம்னா, ஊழல் கோடீஸ்வரன், ஊழல் மூட்டை அப்படின்னு சொல்றதே மிஸ்டர் நரேந்திர மோடியை தான். உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஊழல் செய்தாலும், நியூயார்க்ல இருக்கிற டைம்ஸ் அந்த ஏடாக இருந்தாலும் சரி, இன்னும் வெளிநாடுகள்ல அயல் நாடுகள்ல இருக்கிற ஜேர்னல்ஸ் எல்லாருமே எழுதிட்டாங்க. ரெண்டு மூணை மட்டும் நீங்க வந்து தெளிவா பாத்துக்கலாம். இப்ப எல்லாருமே ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு இந்திய கூட்டணியை பத்தி இவர் சொல்லிட்டு மொத்தமா சொல்லிட்டு போறாரு. அங்கங்க போய் வேஷம் போட்டுக்கிறார். வெஸ்ட் பெங்கால் போனார், என்ன பண்ணார் தெரியுமா? நான் அடுத்த ஜென்மத்தில் வங்காளியாக பிறக்க வேண்டும் அப்படின்னு இந்த வங்காளத்தை பத்தி எல்லாம் பண்ணி பேசினார். தமிழ்நாட்டுக்கு வந்தார், நான் அடுத்த ஜென்மத்திலே ஒரு தமிழனாக பிறக்க வேண்டும், திருக்குறளை நான் படிக்க வேண்டும், இங்க வந்து கைட்டி விட்டாரு. இப்ப எந்த மாநிலத்துக்கு போறாரோ அந்த வேஷத்தை போட்டுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாரு. Is an actor, drama actor மாதிரி. இப்ப அங்க பஞ்சாப் அங்க யாரும் ஏமாறதுக்கு தயாரா இல்ல. இந்த நாடக நடிப்பெல்லாம் அந்த மக்களுக்கு நல்லா தெளிவாகவே தெரியும். திருப்பி அடிச்சு கொடுக்க போறாங்க பாட்டு. எதுக்குன்னு கேக்குறோம்னா, அங்க போய் உட்காந்துக்கிட்டு இவர் இல்லாத இதெல்லாம் அப்படியே பேசிக்கிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நாம தெளிவாக ஒண்ணு குறிப்பிட விரும்புறோம். வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல்ல நீ ஒழுங்கா ஏதாவது செய்ய அப்படின்னு சொன்னா பஞ்சாப்ல போய் வேஷம் போட்டுக்கு வரோம். ஊழல் கட்சி நல்லா தெரியுங்களா? ரஃபேல் போர் விமானம் பிரான்ஸ் தேசத்தினுடைய பத்திரிகைகளிலே கரெக்டா படம் போட்டு எழுதலாம். காங்கிரஸ் ஆட்சியிலே மன்மோகன் சிங் வாங்குவதற்காக போடப்பட்ட அந்த அக்ரிமெண்ட் ஓரிரு மாதத்திலேயே பல மடங்கு அதிகரித்தது. எப்படி? முப்பத்தி ஆறு விமானத்தை வாங்குறதுல இவ்வளவு இத்தனாயிரம் கோடிகளா? ஐநூறு அறுநூறு கோடி எழுநூறு கோடியில வாங்க வேண்டிய ஒரு இதுன்னா ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு விமானத்தை பேசி முடித்தீர்களேன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்கொயரி பண்ணி இதில் புரோக்கரேஜ் கமிஷன் இருக்கு, இவர் கமிஷன் வாங்கியிருக்காங்கன்னு பிஜேபி எதை சொன்னா வெளிநாட்டுக்காரன் காரி துப்புறான். இவரு தேர்தல் பத்திரம், இப்ப தேர்தல் பத்திரம்னு ஒண்ணு போட்டு கலெக்ஷன் பண்ணாரு. தேர்தல் பத்திரத்தை வந்து எல்லாருமே ஏத்தணும். ஒண்ணு தெரியுங்களா? மிக முக்கியமான ஒண்ணு, பாகிஸ்தானில் இருக்கின்ற ஒரு கம்பெனியிடம் தேர்தல் பத்திரத்துக்கு பணம் வாங்கி பிஜேபி. அப்ப ஒண்ணும் அப்படியே தெரியலையா? அப்ப முஸ்லீம் அந்த இதெல்லாம் அப்படியே தெரியாதான். அங்கேருந்து தேர்தல் பத்திரத்துல பாகிஸ்தான்ல இருந்து ஒரு கம்பெனில இருந்து பணம் வாங்கியிருக்கிறாங்க. அதையெல்லாம் கண்டுபிடிச்சு இப்ப எல்லாம் வெளியில வந்துகிட்டு இருக்கு. எதுக்காக சொல்றோம்னா, எல்லா வகையிலையுமே ஊழல் ஊழல் ஊழல். இப்ப கோல் மைன்ஸ் இருக்கு. ஆஸ்திரேலியாவுக்கு போய் நம்ம நாட்டு பிரைம் மினிஸ்டர் அதானிக்காக கோல் மைன் வாங்கி தராரு. அந்த கோல் மைன் இங்கிலாந்துல போய், இது இலங்கையில போய் அங்க இருக்கிற மின்சார இதுக்கான உற்பத்திகள் மற்றவைகள் எல்லாவற்றையுமே சோலார் இது உட்பட எல்லாத்தையுமே அம்பானிக்கு வாங்கி கொடுக்குறாரு. அங்க காரி துப்புறான், பத்திரிகைகள்ல எழுதுறான், பல்லாயிரம் கோடிகள் இதுல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றாங்க. பெரிய ஊழல் பெருச்சாலியா இருந்துகிட்டு அடுத்தவங்களை பார்த்து ஊழல், அடுத்தவங்களை இந்த திருடன், அடுத்தவங்களை பார்த்து திருடன் திருடன் சொல்ற மாதிரிதான் இவருடைய வேலை. இவரை பிடிக்க வருபவர்களை இவர் திருடன்றாரு. இவர் மேல இத்தனை கம்ப்ளைண்ட்டுகளை ஆதாரப்பூர்வமாக எடுத்து வைக்கிறாங்க. ராகுல் வந்து பட்டியலே போடுறாரு. இவ்வளவு ஊழலையும் செஞ்சு விட்டு நாட்டை நாசமாக்கிட்டு மத்தவங்க மேல கம்ப்ளைண்ட் சொல்லி புகார் சொல்றது பதிலுக்கு பதில் பேசுறதுக்காக செய்யறதாதான் நீங்க எடுத்துக்கணுமே தவிர இது ஒண்ணும் ஒரு முறையாக புத்திசாலித்தனமாக அவரு அரசியல் பேசுறதாக வச்சுக்கிட்டு பேசுறத தவிர உண்மையானதாக நியாயபூர்வமாக பேச.
சரி, இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் சொல்லக்கூடியது, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதுல நாங்க உறுதியா இருக்கோம், தேர்தலுக்காக இந்த தேவையில்லாத செலவெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும், நாங்க வந்த உடனே ஒரே நாடு ஒரே தேர்தல்னு மீண்டும் தேர்தல் நடத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்றைக்கு கூடவே இந்த தேர்தல் தொடர்பாக இன்னொரு செய்தி வந்திருக்கிறது. நீங்க மாதவி லதா பார்த்திருப்பீங்க, ஹைதராபாத் பாஜக வேட்பாளர். அவங்க என்ன பண்றாங்க, இன்னைக்கு வாக்குச்சாவடிக்கே சென்று அந்த முஸ்லிம் பெண்கள் வந்து புர்கா போட்டிருக்காங்க, அதை திறந்து முகத்தை பார்த்து வாக்காளர் இந்த அடையாள அட்டையோட அவங்க முகத்தை வந்து சரி பாக்குறாங்க. அது அவங்க வேலை கிடையாது. அதனால இது ஒரு புகாரா போய் அவங்க மேல எஃப் I R பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்க இவர்கள் இந்த பாஜகவினரின் போக்கை வந்து எப்படி பாக்குறீங்க? அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல்னா யாரிடமும் அதை குறித்து கருத்தெல்லாம் கேட்கல, இவர்களாகவே முடிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க எப்படி பாக்குறீங்க பாஜக?
நாம எப்படி பார்க்கிறோம்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்று நேற்று சொல்லுவதில்லை. நாம அதை புரிஞ்சுக்கணும். ஜெர்மன்ல ஹிட்லரினுடைய வாசகங்கள், ஜெர்மன் ஹிட்லர் வந்து ஆட்சிக்கு வருகின்ற பொழுது இப்படித்தான் மாநிலங்கள் மற்றது மற்ற அதிகாரம் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற மாதிரிலாம் அறிவிச்சுட்டு தன்னை அதிபராக, டிக்டேட்டராக, சர்வாதிகாரியாக மாத்தி கொண்டதுதான் இதனுடைய பேஸ், இதனுடைய அடிப்படை. ஆர் எஸ் எஸ் ஸ்தாபகர்கள் நிறுவனர்கள் ஒருவரான டாக்டர் மூஞ்சே, டாக்டர் மூஞ்சே என்பவர் ஹிட்லரை சந்திச்சுட்டு எல்லாம் வந்தார். வந்துட்டு இதெல்லாம் பேசினாங்க. பேசுகின்ற பொழுது கூட இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதலாக எல்லாம் பிரிவினைகள்லாம் நடந்து நமக்கு விடுதலை கிடைக்கிற நேரத்துல மாநில பிரிவினையை எதிர்த்தார்கள். அப்பவே மொழிவாரி மாநிலங்கள் வரவே கூடாது என்றார்கள். எல்லா மக்களையும் நம்ம உங்களுக்கு வந்து அதிகாரங்கள் கூடாதுன்னாங்க. அப்ப என்ன அர்த்தம்? ஒரே நாடு ஒரே தேர்தல்னா ஒரு டிக்டேட்டர், ஒரு அதிபர், இந்திய துணைக்கண்டத்திற்கு ஒரு சர்வாதிகாரியாக ஒருத்தரை உட்கார வைக்கணும். அது மோடியா, யோகியா, காகியா, பாகியா நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு டிக்டேட்டரை மேல உட்கார வச்சுட்டா எந்த மாநிலமும் கிடையாது, மாநில தேர்தல்கள் கிடையாது, உள்ளாட்சி அமைப்புகள் கிடையாது. நாங்க உத்தரவு போடுவோம், நீங்க கேட்கணும் என்கின்ற அளவிற்கு அதிபராட்சிக்கான அஸ்திவாரம் தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது, வேற ஒண்ணும் கிடையாது. இந்த அமித்ஷாவினுடைய பேச்சு என்பது பிஜேபியை வெளிப்படையாக இப்ப காட்டு சுயரூபத்தை காட்டுறாங்க. அந்த சுயரூபத்தை காட்டும் பொழுது அதுல நம்ம நரேந்திர மோடிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட், எப்ப அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரும், எப்ப நம்ம செய்யலாம், கான்ஸ்டியூஷன் லாவை எப்ப க்ளோஸ் பண்ணலாம் என்றெல்லாம் இருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் இன்னைக்கு சொல்லிட்டோம்னா நாளைக்கு யாராவது கேள்வி கேட்டான்னு வச்சுக்க, நாங்க அப்பவே சொன்னோம் ஒரே நாடு ஒரே தேர்தல், தெரிஞ்சுக்க, ஸ்டேட்லாம் கிடையாது, லாங்குவேஜ் அது எதுவுமே கிடையாது, அதிகாரங்கள் கிடையாது, நாங்க தான், நாங்க என்ன சொல்றோமோ அதை கேட்கணும், இல்லைன்னா மிலிட்ரி வரும், தெரிஞ்சுக்கிக்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்யறது தான் அதனுடைய அர்த்தம்.
சரி, நம்ம வந்து கொஞ்சம் உள்ளூர் அரசியலை பற்றியும் பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து சொல்லியிருக்காரு, பாஜக தலைவர்கள் உண்மையை பேசுகின்ற ஒரே காரணத்தால் திமுக அரசு எங்கள் மீது வழக்கு போடுகிறது, எத்தனை வழக்குகள் போட்டாலும் நான் கவலைப்பட போறதில்லை, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் அப்படி என்ன உண்மையை சொல்லிவிட்டார் என்று வழக்கு போட்டிருக்கிறீர்கள்? என்ன நீங்களும் அந்த கெஜ்ரிவாலுக்கு உள்ளதேதான், அண்ணாமலை இவ்வளவு செய்கிறார் அப்படின்னா வழக்கு போடுறீங்க, அஹ் கைது செய்யக்கூடிய அளவுக்கு தீவிரமான பிரச்சனையா அது? இல்லை என்றால் இப்படி வழக்கு போட்டால் போதும்னு நினைக்கிறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
அளவுக்கு அதிகமா உண்மை பேசுறாரு அண்ணாமலை. அதுதான் நமக்கே ஒண்ணும் புரியல. இவ்வளவு உண்மை பேசுறவனை இது வரைக்கும் இந்தியாவிலே யாரும் பார்த்தது கிடையாது இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த நேரங்கள்லாம் மராட்டிய தல இவரு மாமன்னர் மாவீரன் சிவாஜி அவர்கள் சென்னைக்கு வந்துட்டு போனதெல்லாம் அண்ணாமலைக்கு மட்டும்தானே தெரிஞ்சிருக்கு. ஃபோர் டுவெண்ட்டி மேல தானே ஒரு பேட்டியில சொன்னார், வீர சிவாஜி வந்துட்டு போனார் எங்களுக்கு தெரியும் அப்படின்னாரு. இந்த மாதிரி இவ்வளவு உண்மையை பேசுறவனை நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. நாம என்ன சொல்றோம், மிஸ்டர் அண்ணாமலை நீ ஐபிஎஸ் தானே, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. இப்ப கர்நாடக மாநிலத்துல அண்ணாமலையை எப்படி விமர்சனம் பண்றாங்க, அங்க இருக்கிற கடுமையான முறையில ஒரு அயோக்கியன், ஒரு மோசடிக்காரன் அப்படின்ற மாதிரிலாம் கர்நாடகத்துல பேசப்படுது. கர்நாடகத்துல இவருடைய லட்சணம் என்ன? அங்க நீ பொறுப்புல இருக்கும் பொழுது நீ போட்ட வழக்குகள், செய்த வேலைகள் எல்லாமே வெளியில வந்துதான் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து உள்ள தள்ள வேண்டிய நேரத்துல ரிசைன் பண்ணிட்டு பிஜேபியில சேர்ந்து தன்னை பாதுகாத்து கொண்டவன் இந்த அண்ணாமலை. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த அண்ணாமலை இன்னும் ஒண்ணுன்னு சொல்வார், நான் இத்தனை புத்தகங்களை படித்தேன், இருபதாயிரம் புத்தகங்களை படிச்சேன். புத்தகத்தை படிச்ச லட்சணம் என்ன தெரியுமில? ஒண்ணு தெரிஞ்சுங்க, அடிப்படையா ஒன்னே ஒண்ணு குறிப்பிடுறேன், எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக சொல்றேன். இந்தியன் சொல்ற என் மீது டெஃபமேஷன் வழக்கு போட்டிருக்காங்க. யாரு? அமைப்பு செயலாளர் அண்ணன் ஆர் எஸ் பாரதி அவர்கள். இவன் அளவு கடந்து பேரறிஞர் அண்ணாவையும் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல நடந்ததுன்னு சொல்லி அந்த வருஷமே அது நடக்காத ஒண்ண எல்லா இடத்துலையும் பேசி அந்த தலைவர்களுக்கே மிக ஒரு அவமானத்தை உருவாக்கும் தலைவர்கள் இழிவுபடுத்தியிருக்காங்க. அவர்கள் எப்பேற்பட்ட தலைவர்கள், எவ்வளவு உயர்ந்த தலைவர்களாக வாழ்ந்தவங்க, அவங்க ரெண்டு பேரையும் இவனுக்கு என்ன இருக்கு, பேச வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டு சமூகமாக அங்க வர மாதிரி உருவாக்கி ஒரு கலவரத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு இழிவுபடுத்தி பேசினார். அப்படி பேசினத அப்பவே அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வழக்கு தான் போட்டார், டெபமேஷன். அதே மாதிரி இப்ப பியூஸ் இது ஒண்ணு பண்ற அவரும் ஒரு வழக்கு ஒண்ணு இப்ப இது பண்றாரு. இப்ப அண்ணாமலை என் மேல இந்த வழக்கு போட்டாங்க, four ninety four five hundred சிஆர்பிசில என் மேல வழக்கு போட்டிருக்காங்க, I will meet it, எனக்கு தெரியும் அப்படின்னாரு. உண்மையிலேயே இந்த ஆள் ஒரு ஐபிஎஸ் படிச்சாருன்னா என்னன்னு நமக்கு தெரியல. ஒண்ணு தெரியுங்களா? லீகலா சட்டம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஃபோர் நைன்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது ஐபிசி. ஐபிசி செக்ஷன்ல தான் டெஃபமேஷன்ல ஃபோர் நைன்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்றது வழக்குகள் போடலாம். சிஆர்பிசின்றது procedure code, criminal procedure code. அந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்றது செக்ஷனே ஃபோர் எயிட்டி ஃபோர் தான் டோட்டலி. இந்த ஆளு ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தவன் four ninety four five hundred சிஆர்பிசில என் மேல வழக்கு. இந்த மாதிரி இடியட் எங்காவது பார்த்திருக்கீங்களா? எதுக்காக சொல்றோம், இவன் படிச்ச ஆளா? இந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான நாலேஜே நமக்கு தெரிஞ்சிருச்சு. செய்யறது எல்லாமே தில்லு முள்ளு மட்டும் இல்ல, பொய் பேச்சு எல்லாமே தப்பு தப்பா பேசுறது. இதுதான் அண்ணாமலையினுடைய வேலை. அண்ணாமலைக்கு அதை பற்றி கவலை கிடையாது. இப்போ அண்ணாமலையால் போஸ்டிங்ஸ் போடப்பட்டவங்க எல்லாரும் யாரு? எல்லாமே நீங்க எடுத்து பேப்பரை பிரிச்சு பார்த்தீங்கன்னா கைது அரஸ்டுன்னு போட்டாங்கன்னா பிஜேபி காரர் இவரை கொன்றான், பிஜேபி காரர்கள் கஞ்சாவில் போட்டார்கள், பிஜேபி காரர்கள் அங்க கைது பண்ணாங்க, அவர் தான் பிஜேபி மாவட்டத்தில். இப்படித்தான் பேப்பர் முழுக்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அண்ணாமலை வந்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கேடிகள், கிரிமினல்கள், ரவுடிகள் லிஸ்ட் எல்லாம் எடுத்து இந்த ஆள் ஒரு பேப்பர் பார்த்ததாக ஒரு தகவல் உண்டு. அவங்களே தொடர்பு கொண்டு உங்களுக்கு பதவி தரோம், மாசம் இவ்வளவு பணம் தரோம், நாங்க என்ன சொல்றோமோ அதை நீ செய்யணும் என்று உத்தரவு போட்டதாகவும் தகவல்கள் அப்ப சொன்னாரு. அந்த தகவலுக்கு ஏற்பதான் சம்பவங்கள் நிறைய நடந்துகிட்டு வந்து இன்றைக்கும் அவர்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கு. அதனாலதான் நம்ம சொல்றோம், கிரிமினல்களை வளர்த்து விடுதல், கேடி லிஸ்ட்டை பெருசாக்குறது, அவங்களுக்கு மாநில மாவட்ட பதவிகளை கொடுக்கறது. இன்னைக்கு அண்ணாமலையினுடைய பொய் என்பது உச்சக்கட்டமாக போனது மட்டுமல்ல, அறிவே கொஞ்சமும் தனக்கு இல்லை, சட்ட அறிவு கூட இல்லை என்பதை அந்த ஆள் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதனால அந்த ஆளை பற்றி இதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கே ஒண்ணும் கிடையாது.
நிச்சயமா இன்னைக்கு நிறைய பேசியிருக்கிறதா, தேர்தல் நான்காம் கட்ட தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் தலைவர்களின் கருத்துக்களை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்று. இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி, வாழ் வாழ்த்து.